வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. இந்த அகோரியை பற்றி பேசலாம்லான்னு சொல்லி வீட்டில் வந்து சொன்னாங்க. இது நாள் வரைக்கும் நான் அந்த வீடியோக்கள் எதையுமே பார்த்ததே கிடையாது. ஏதோ வந்து ஒரு வேஷம் போடுறேன், வேஷம் போட்டுட்டு ஏதோ அகோரி மாதிரி பண்ணுறான்னு சொல்லி நான் அந்த மேக்கப் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுது. இது நாள் வரைக்கும் அது எல்லாமே கடந்து தான் போயிட்டு இருந்தேன். சரி, ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பிரபலமான சேனல்கள் எல்லாமே வந்து அதை பற்றி வீடியோக்கள் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு மாசமா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. சரி, நாமளும் இந்த விஷயத்தை பற்றி என்னதான் தெரிஞ்சுக்கணுமேன்னு பார்த்து இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு இருபது முப்பது வீடியோக்கள் பார்த்தாச்சு. பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவரோட பேர் வந்து கலையரசன். கலையரசன் நான் வந்து வித்தியாசமான ஆங்கிள் அவர் வந்து திங்க் பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர்ல இருந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் ஆதரவற்ற ஒரு இல்லத்துல வளர்ந்த ஒரு பையன். ஏழு வயசுல வந்து அவர் கலைகள் எல்லாமே வந்து கற்றுக்கிட ஆரம்பிச்சிருக்காரு. பத்தொன்பது வயசுல ஐம்பத்தொன்பது டாக்டர் பட்டம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்கள்ல சொல்லியிருக்காரு. இது நாள் வரைக்கும் டிக்டாக்ல வந்து வீடியோக்கள் போட்டு ஃபேமஸ் ஆகிட்டு இருந்திருக்காரு ஆரம்பத்துல இருந்து. சரி, பத்தொன்பது வயசுல எப்படி ஐம்பத்தொன்பது டாக்டர் பட்டம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை பார்க்கும்போது அது ஓரளவுக்கு உண்மையாக தான் இருக்குது. ஆயிரக்கணக்கான கலைஞர்களை வச்சு அவர் வந்து கிராமிய கலைகள்லாம் நடத்திருக்காரு. அதுல கின்னஸ் ரெக்கார்ட்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கிராமிய புதல்வன் அப்படின்னு சொல்லி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கையாலே வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு. இது எல்லாமே வந்து இயல்பா நடந்த ஒரு விஷயமா தான் தெரியுது. கிட்டத்தட்ட வந்து அவர் ஏழு நாள் லவ் பண்ணி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து ஒரு சாதனையா தான் பார்க்கப்படுது. இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்க விஷயம் தான் எல்லாருக்குமே இப்போதைக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. அவரை பயங்கரமா வைரல் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் இறக்கிறதுக்கு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். விஜயகாந்தோட ஆவியை வந்து நான் காட்டுட்டா அவரோட சமாதிக்கு போறீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே போல மோடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து சித்தரா பிறந்திருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொண்ணூறு நாள்ல உங்களை நான் சிஎம் ஆக்குறதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், அதுக்கு சில செலவு பணம் வந்து செலவாகும் அப்படிங்கிற விஷயத்துல அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. மூணு நேரமும் சாப்பிடாம நான் பத்து நாள் வரைக்கும் உயிர் வாழ்வேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. பதினஞ்சு நாள் சென்னையில இருப்பேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காசிக்கு போயிருவேன்னு சொல்லியிருப்பாரு. அதே போல வந்து அவர் எப்போ அகோரியா மாற ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையில வந்து நம்ம தனி தனிமையில தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காளி என் முன்னாடி வந்து நிர்வாணமா வந்தாங்க. ஒரு இளம் பெண் நிர்வாணமா வந்தாங்க. எனக்கு காளின்னு தெரியாது, ஒரு சாதாரண பெண் மாதிரி நான் அவங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆஹ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து காளி சில விஷயங்கள் எனக்கு சொன்னாங்க. அவங்க சொன்ன அடிப்படையில தான் நான் வந்து எங்க போனேன், காசிக்கு போனேன். காசிக்கு போனேன். அங்க வந்து நான் நிறையா அகோரிகளை சந்திக்கேன். அவங்களோட கலந்து பிணங்களெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். அதில் நிறையா வந்து எய்ட்ஸ் நோய் கொண்ட பிணங்கள்லாம் கிடைச்சிது, கர்ப்பிணிகள் பிணம் கிடைச்சிது. அதெல்லாம் சாப்பிடும்போது நான் வந்து முழுமையாக ஒரு அகோரியாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயம் தான் அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய விஷயத்த அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் வாயில என்னென்ன வருமோ அது அவ்வளவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது.
சரி, இதுல வந்து எது உண்மையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழு வயசுல நாட்டுப்புற கலையை கத்திருக்காரு, உண்மைதான். இது வந்து யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் வந்து அவர் வந்து டிக்டாக்ல பிரபலமா இருக்காரு, டான்ஸ் போட்டிருக்காரு, நிறைய சாதனை பண்ணியிருக்காரு. ஆனா அது வரைக்கும் வந்து அவரை யாருக்குமே தெரியவே இல்லை. ஏதோ ஒரு மனிதரா அவரை கடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலதான் அவருக்கு வந்து வாழ்க்கையில வந்து சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. சில மும்பையில வந்து நாட்டுப்புற கலைஞர் சம்பந்தப்பட்ட ஒரு விழாவுக்கு வந்து போயிருக்காரு. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் அங்க வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் அவர் பாக்குறாரு. இவருக்கும் சில விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொல்லிமலையில போய் வந்து தவம் பண்றதா தனிமையில இருந்து அங்க காளியை சந்திச்சதா சொல்றாரு. மனைவி கிட்ட கூட சொல்லாம அதுக்கப்புறம் காசிக்கு போயிட்டார். காசிக்கு போய் அகோரிகளோட பழகி அவர் வந்து சிவனை பிடிச்சிக்கிட்டார். சிவனை பிடிச்சு போயிட்டு அங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துலதான் வந்து அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடந்ததா நான் நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி எவ்வளவுதான் அவர் சாதனைகள் பண்ணியிருந்தா கூட அவரை யாருக்குமே தெரியல. அவர் அவ்வளவு பெரிய கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு, ஆனா யாருக்குமே தெரியல. ஆனா அந்த அகோரி வேஷம் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரை எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கோயில்ல உட்கார்றாரு, குறி சொல்றாரு, ட்ரெண்டிங் ஆகுது. உனக்கு நான் பில்லி பில்லி சூனியம் வச்சிருவேன், ஏவல் பண்ணுவேன்னு சொல்லி பணத்தை வசூல் பண்றாரு. மக்கள் வந்து அவர்கிட்ட போய் திரும்ப திரும்ப வந்து குவிக்கிறாங்க. நிறைய பேருக்கு குறி சொல்றாரு. சில விஷயங்கள் வந்து அதில் நடக்குது, சில விஷயங்கள் நடக்காம போயிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி சில பேட்டிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அவருடைய வச்சிருக்க அந்த சடாமுடியை வந்து எப்படி வந்ததுன்னா, அவருக்கு வந்து இந்த மாதிரி அகோரி மாதிரி வேஷம் போட்டுக்கணும்னு சொல்லி ஆசை உடனே அந்த முடியை ரெடி பண்றதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணும் அப்படின்னு அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் வந்து அந்த முடி வந்து தானா வளர்ந்து சடை வளர்ந்து அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அகோரிகள் அப்படிங்கிறவங்க வந்து சிவனை தான் வணங்குவாங்க. அதாவது எல்லாருமே சிவனை வணங்குவோம், நம்மளும் சிவனை வணங்குவோம். ஆனா அந்த அகோரிகள் வணங்கக்கூடிய சிவன் அப்படிங்கிறவங்க நாம வணங்கக்கூடிய சிவனுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க வணங்கக்கூடிய சிவன் அப்படிங்கிறது வந்து பைரவருடைய தோற்றத்தோடு உட்பட்டதுன்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு முன்னாடி வந்து எல்லாமே சம்பந்தம். அவங்க பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக வந்து திருநீரை பூசியிருப்பாங்க, சுருட்டு பிடிப்பாங்க, கஞ்சா பிடிப்பாங்க, நிறைய விஷயங்கள் அருவருப்பான விஷயங்கள்ல இருப்பாங்க. அழுக்க அழுக்கு உடம்போட இருப்பாங்க. நம்ம சுத்தங்கிறது சொல்றது, அவங்க அழுக்கு உடம்போட இருப்பாங்க. அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சிவனுக்கு முன்னாடி எல்லாமே சம்பந்தம். இங்க வந்து சுத்தம் அழுக்கு அப்படின்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். உலக மக்கள் வெறுக்கக்கூடியதெல்லாம் வந்து அவங்க விரும்புவாங்கன்னு சொல்லலாம். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு வருடம் கடுமையா தவம் பண்ணி தான் வந்து சிவ சிந்தனை மட்டுமே இருந்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அகோரியா மாறுவாங்க அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதோட அந்த உண்மையான அகோரிகள் வந்து இந்த மாதிரி சாமி ஆட மாட்டாங்க, குறி சொல்ல மாட்டாங்க, பணம் புகழ் எதுக்குமே வந்து அவங்க மயங்க மாட்டாங்க. அவங்க இயல்பாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது வந்து ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பெரிய புகழ் கிடைக்கும். அகோரின்னு சொல்லும்போது பெரிய புகழ் கிடைக்கும். அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதனா இருக்கும்போது இவருக்கு கிடைக்காத புகழ் எல்லாமே இந்த அகோரின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது இவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டு, அப்ப இவர் வந்து உண்மையிலே நாம ஒரு அகோரி அப்படிங்கிற மாதிரி இவரோட மனநிலை மனநிலையை வந்து மாத்திக்கிட்டார். எப்படி இந்த சந்திரமுகி படத்துல வந்து
ஜோதிகா பண்ணுவாங்க இல்லையா?
அந்த மாதிரி வந்து இவர் வந்து ஒரு சாதாரண மனிதனா இருக்க விட நாம வந்து ஒரு அகோரின்னு சொன்னா நமக்கு நிறைய பேர் புகழ் கிடைக்கும்னு சொல்லி இவர் தன்னைத்தானே வந்து அகோரியா வேஷம் போட்டுக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சாரு. இவர் இயல்பா தெரிஞ்சு பண்ணுதாரா இல்ல தெரியாம பண்ணுதாரா தெரியல, ஆனா அகோரியா இருந்தா நல்லா ஃபேமஸ் ஆகுதுன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க மனைவியும் ரொம்ப டெக்னிக்கலா அதை வந்து கையாளுறாங்க. புகழ் மயக்கம் எங்க கொண்டு விட்டுருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் விரைவில் வந்து ஜீவ சமாதி அடைய போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய அளவுக்கு அவரை அப்படி கிறுக்கு பிடிக்க வச்சிருக்குது. ஜீவ சமாதி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சித்தர்கள் தான் வந்து ஜீவ சமாதி அடைவாங்க. அதாவது அவங்களுடைய உயிரை வந்து வெளிவிடாம தன்னுடைய உடலுக்குள்ளே வந்து ஐக்கியமாக்கி தான் இறக்கக்கூடிய தேதியை வந்து முடிவு பண்ணி அப்படியே வந்து அவங்களுடைய சுவாசம் எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கிட்டு ஜீவசமாதி அடைவாங்க. அதாவது இவர் வந்து ஜீவசமாதி அடைய சொல்லி அடைய போறேன்னு சொல்றதே வந்து ஒரு காமெடியா இருக்கு. இவர் வந்து ஒரு குறி சொல்றாரு, சாமி ஆடுறாரு, அது போக வந்து அகோரின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஜீவசமாதி அடைய போறேங்கிறாரு. ஜீவசமாதிங்க சித்தர்கள் தான் அடைவாங்க. இந்த மாதிரி அவர் வாயில வரக்கூடிய விஷயத்தை எல்லாம் எல்லாமே வந்து மந்திர மாதிரி வந்து போயிட்டே இருக்குது. இதையும் வந்து இந்த யூடியூப்ல பிரபலமா உள்ள நபர்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிச்சின்னு சொல்லி அடிச்சு விடுறாங்க. அவரோட மனைவி அவருக்கு மேல அடிச்சு விடுறாங்கப்பா. அவங்கள அடிச்சுக்கிட்டதுக்கு ஆளே கிடையாது. இது எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்க போறதுன்னு தெரியல, எப்ப இவரோட குட்டு வெளிப்பட போகுதுன்னு தெரியல. அந்த யூடியூபருக்கெல்லாம் கண்டிப்பா தெரியும் இவங்க பண்றது வந்து கோமாளித்தனம் தான் சொல்லி நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் ஒரு கண்டென்ட்டுக்காக அவரை வச்சிருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு வச்சிருக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்த கண்டென்ட் கிடைக்க தாண்டி அவரை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களே வச்சு இவரை ரசமா பண்ணுவாங்க. இந்த மாதிரி இப்போதைக்கு இந்த அகோரியை வச்சு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.